வணக்கம் மக்களே. நாங்கள் வந்து இன்னைக்கு சாயங்காலம் மாடியில் வந்து பூ பறிக்க வந்திருக்கோம் பாருங்கள். எப்படி நாங்கள் என்றைக்கும் என்றைக்கும் வாடுறது தான், இருந்தாலும் இன்னைக்கு பூ பறிக்கிறது நான் மட்டும்தான் மாடிக்கு வந்திருக்கேன். செடிகளுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிக்கிட்டு இன்னும் பூவெல்லாம் கொஞ்சம் நேரம் பறிச்சுக்கிட்டு எப்படியும் இந்த பூக்களெல்லாம் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு கீழே போகிறதுக்கு அரை மணிக்கூருக்கு மேலே ஆவிரம் பாருங்கள். எப்படி இதுபோல் நிறைய செடிகளெல்லாம் வாங்கி நடணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் நடும்போது நடலாம், பிறகு கொஞ்ச நாளையில் எல்லோரும் மாண்டு போயிடுறாங்க பாருங்கள். பின்ன அது மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் இது நான் பிச்சு வந்து வாங்கி நட்டதுக்கு எனக்கு நல்ல பலன் தருது. மாசி மாதம் வாங்கி நட்டது பாருங்கள். 2 கன்று வாங்கி நட்டேன். அதில் ஒன்று வந்து மாண்டு போயிட்டு, அது வந்து சேம்ப கலர் பிச்சி, இது வந்து வெள்ளை பிச்சி பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. நாங்கள் நிறைய பறிச்சவும் செய்தாச்சு. நித்தியமல்லிலேயும் 1-2 மொட்டு பூக்கள் நிற்காங்க, அதையும் அறுவடை பண்ணுறோம் பாருங்கள். டெல்லி கனகாம்பரம் டெய்லி ஒரு 10 பூவாவது கிடைக்கும் பாருங்கள். இந்த பூக்களை எல்லாம் சேர்த்து கட்டி தான் வைக்கியதில். மல்லிகையிலையும் பூக்கள் நிறைய மொட்டுக்கள் நிற்கிறாங்க பாருங்கள். பறிக்கிறோம் பத்தியெல்லாம். நீல கலர் அடுக்கு சங்கு புஷ்பம் 2 பூ கிடச்சிருக்கு. இந்த பூக்கள் அறுவடை பண்ணுறது வீடியோ நாங்கள் போடுறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். நாங்கள் போடுற முழு வீடியோ யாருமே பார்க்கறதில்ல, ஏன்னு தெரியலை. எங்களுக்கு முழு வீடியோயும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.